சொல்றேன், நம்ம எல்லாருமே ஏமாத்துற டிக்கெட், வஞ்சிக்கிற டிக்கெட், போலியான டிக்கெட், ஏமாத்துற டிக்கெட், திருடர்கள் நம்மெல்லாம், கள்ளர்கள். கொண்டு போய் அக்கினியில தூக்கி போடணும் நம்மள. எந்த அளவுக்கு ஆத்மாவுக்கு நம்ம நன்மை செய்திருக்கிறார் ஆண்டவர். என் ஆத்மாவே கர்த்தரே சோதரின்னு சொல்றோம் இல்ல, அந்த ஆத்மாவுக்கு முன்பாக சொல்லுங்க, உங்க ஆத்மா மனசாட்சி சுட்டு சொல்லுங்க, நான் ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறேன், என் தேவனுக்கு நான் உண்மையா இருக்கிறேன். உங்க மனசாட்சி, உங்க உள்ளம் தொடங்கி நீங்க சொல்லுங்க, இறுதி தொட்டு சொல்லுங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாக்கிறதினாலே மறுரூபமாகுங்கள். என்ன ஆகணுமா? என்ன ஆகணும்? நீங்க மறுரூபம் அடையணும், மறுரூபம் ஆகணும். மறுரூபம் இல்லைன்னா நீ அப்படியே தான், கல்லு தான், நீ சிலை தான், வச்ச மரம் அப்படியே இருக்குது போல அப்படியே தான் இருப்ப. நீ காலம் முழுவதும் நீ பயன்பட மாட்ட, சபைக்கும் பயன்பட மாட்ட, கடவுளுக்கும் பயன்பட மாட்ட, குடும்பத்துக்கும் பயன்பட மாட்ட. நீ கல்லு தான். அந்த கல்லையாவது எடுத்து நாய் அடிக்கலாம் துரத்தி வந்தா. ஆனா ஒன்ன வச்சு என்ன பண்றது? இந்த பிரபஞ்சம்னா இந்த உலகம், இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறோம் இல்ல, பக்திமானு காட்டிக்கிறோம், ஞானமானு காட்டிக்கிறோம், பரிசுத்தமானு காட்டிக்கிறோம், நீதிமானு காட்டிக்கிறோம் இல்ல. தேவனுக்கு தெரியும் அது நம்மளை அப்படிப்பட்டவங்க நம்மளை. ஆமே, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வேஷம் போடுறதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. உலகத்துல என்னெல்லாம் வேஷம் போடுவாங்க யாராலும் சொல்ல முடியும்? என்னெல்லாம் வேஷம் போடுவாங்க? பப்புன் வேஷம், அப்புறம் கோமாளி வேஷம், அப்புறம் சொல்லுங்க கோமாளிகளா சொல்லுங்க, பப்புனுங்களை சொல்லுங்க, என்னெல்லாம் வேஷம் போடுவாங்க? என்ன போடுவாங்க வேஷம்? பப்புன் வேஷம், கோமாளி வேஷம், அப்புறம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு வேஷம், நம்மளுக்கு ஏதாவது கிடைக்கணும் ஏதாவது கொடுக்கணுங்கிறது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேஷம். என்ன வேஷம் போடுறோம் சொல்லுங்க?